இதெல்லாம் நியாயமே இல்லை. குண்டைத் தூக்கிப் போட்ட BCCI, கொந்தளிக்கும் pakistan. என்ன நடந்தது? இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி cricket தொடர் pakistan நாட்டில் நடைபெறவுள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை அந்த நாட்டின் cricket அமைப்பு செய்து வரும் நிலையில் இந்திய அணியை pakistan உக்கு அனுப்ப முடியாது என BCCI மறைமுகமாக அழுத்தம் கொடுக்க துவங்கியிருக்கிறது. அதனால் pakistan cricket அமைப்பு கொதிப்பில் இருக்கிறது. இன்னும் எட்டு மாதங்களில் சாம்பியன்ஸ் டிராபி ஒருநாள் cricket தொடர் தொடங்க இருக்கும் நிலையில் அதற்கான உத்தேச அட்டவணையை pakistan cricket அமைப்பு சர்வதேச cricket கவுன்சிலுக்கு அனுப்பியுள்ளது. அந்த உத்தேச அட்டவணையை ஒவ்வொரு cricket அணிக்கும் சர்வதேச cricket கவுன்சில் அனுப்பி ஒப்புதல் கேட்டது. pakistan நாட்டில் இந்திய அணி ஆடும் போட்டிகளுக்கான அட்டவணையை BCCI ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்திய அரசு இந்திய cricket அணியை pakistan அனுப்ப ஒப்புக்கொள்ளாது என்பதால் india ஆடும் போட்டிகளை மட்டும் துபாயில் நடத்த வேண்டும் என BCCI அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஒருவேளை இந்திய அணி pakistan இல் நடக்கும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலிருந்து விலக முடிவு செய்தால் அதனால் அந்த தொடருக்கு பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படும் என்பதால் BCCI என்ன கேட்கிறதோ அதை சர்வதேச cricket கவுன்சில் அப்படியே செய்து கொடுக்கும் என்பதே யதார்த்த நிலையாக உள்ளது. தற்போது திரைமறைவில் சர்வதேச cricket கவுன்சில் அதிகாரிகள் pakistan cricket அமைப்பிடம் இந்திய அணி ஆடும் போட்டிகளை துபாயில் நடத்த திட்டமிட வேண்டும் என கூறியிருக்கின்றனர். அதனால் pakistan cricket அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கொந்தளித்து வருகின்றனர். ஏற்கனவே pakistan இல் நடைபெற வேண்டிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிய கோப்பையை பிரித்து இலங்கையில் பாதி போட்டிகளை நடத்தியதால் தங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டதாகவும், என்ன நடந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடர் pakistan இல் மட்டுமே நடக்கும் என அவர்கள் கூறி வருகின்றனர். மேலும் இந்திய அரசு இந்திய அணியை pakistan அனுப்பவில்லை என்பதை BCCI தான் சொல்கிறது. அவர்கள் அந்த காரணத்துக்காக வர மறுத்தால் இந்திய அரசு எழுத்துப்பூர்வமாக அளித்த கடிதத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் பின்னரே நாங்கள் இதை பற்றி முடிவு செய்வோம். குறைந்தது ஆறு மாதங்களுக்கு முன்பாவது இந்திய அணி தங்கள் நிலையை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என pakistan cricket அதிகாரி ஒருவர் பேட்டியளித்திருக்கிறார். அதனால் india pakistan cricket அமைப்புகளுக்கு இடையேயான உறவு மேலும் மோசமானதாக மாறியுள்ளது.